வணக்கம் நேயர்களே, sri Kuberan TV நேயருக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து எப்படி இருக்கும்? சனி வந்து வக்கரமாய் 12இல் இருக்கிறனால நிறைய விரயங்கள் இருந்து கொஞ்சம் விரயங்கள்லாம் மட்டுப்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 2இல் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து வக்கரமாக இருக்கார். ஸோ குரு வந்து வக்கரமாக இருக்கும்போது குடும்பத்தில் உள்ள நபர்கள் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து என்ன சொல்ல, கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்கிறது, தேவையில்லாத விஷயங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். நண்பர்களும் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் நோண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க, நீ விட்டு கொடுக்காத நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் வந்து, ஏன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியும் உங்களுக்கு வந்து குருவாக இருக்கிறனால நண்பர்கள் விஷயங்களில் கேட்டு எதுவும் நடக்காதீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. 3இல் வந்து செவ்வாய் ராகு, அதாவது தொழில் ரீதியான விஷயம் நல்ல அபரிதமான வளர்ச்சிகள், புதிய கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக நல்ல ஒரு அபரிதமான வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. கொஞ்சம் அளவுக்கு மீறி லாபம் கிடைக்குதுன்றதுக்காக கொஞ்சம் அளவுக்கு மீறி, அதாவது உங்கள் லெவலுக்கு மேலே எதுவும் கடன் ஏற்படுத்திக்காதீங்க. அதனால் ஒரு சின்ன டென்ஷன் வருன்றதுனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லதுங்க. ஸோ 4ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து சுக்கிரன் 5இல் இருக்குது. ஸோ 4ஆம் அதிபதி வந்து 5இல் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா தாயார் சம்மந்தமான விஷயங்கள், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. ஆரம்ப கல்வி சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து நல்ல முன்னேற்றங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ 5இல் வந்து சுக்கிரன் வந்து நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மற்றபடி வந்து 9ஆம் அதிபதியும் வந்து 5இல் இருக்கனால வந்து அப்பாவும் வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள், குலதெய்வம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து ஒரு அபரிதமான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியும் அபரிதமான ஒரு சப்போர்ட் கிடைக்கும். குலதெய்வத்தை வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா இந்த டைமில் ரொம்ப பெரிய வளர்ச்சியும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கிற வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதிக்கு வந்து சனியின் பார்வை, குருவின் பார்வை வந்து வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து வேலையில் பிடிவாதங்கள் இருக்கும். நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்லாம் வந்து கொஞ்சம் டென்ஷனாக பேசுகிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய பேர் வந்து ஓனர்கிட்டே சொல்லுவான், ஆமாம் முடியாது, இதை நான் ஓட்ட மிஷின் வச்சுருக்கேன், இதை ஓட்ட சொல்கிற அப்படின்லாம் பேசுவாங்க. ஸோ அந்த ஓனர் டே தலையெழுத்துறா, உன்னை வச்சுக்கலாம் நான் மாரடிக்கிறேன்டான்ற மாதிரி அவனும் பார்ப்பாங்க. அதனால் வந்து முதல்ல வந்து அந்த மரியாதைங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொடுக்கணும். அது தொழிலாக இருந்தாலும் சரி, ஓனராக இருந்தாலும் சரி, அந்த மரியாதையை கொடுத்துருங்க. ஏன்னா வந்து அந்த மரியாதை தான் நாளைக்கு உங்களுக்கு ரிப்பீட்டாக வரும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு வருங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ நான் தேவையில்லாமல் வந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், நான் யார் தெரியும் இவ்வளோன்னு சொல்லிட்டுலாம் இருக்காதிங்க. ஸோ வேலை செய்கிற இடங்கள்லையும் சரி, தொழில் செய்கிற இடங்களையும் மற்றவர்களை மதியுங்கள். ஏன்னா இது வந்து அந்த சுச்சுவேஷன் கொண்டு வந்துடும். அதுக்காக கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கிரக நிலவரங்கள் அப்படி இருக்குது. ஸோ 7ஆம் அதிபதி வந்து 6இல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு 17ஆம் தேதி வரை கொஞ்சம் அப்படி இப்படி உரசல் புரசல்கள்லாம் இருக்கும். வெளி வட்டாரத்து பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். யாராச்சும் சண்டை போட்டுட்ருக்காங்கன்னா நீங்கள் போயிட்டு நான் வேலைக்கு வரேன் இல்லை பஞ்சாயத்து பண்ணுறேங்கன்னா 4ல் ஒரு 2 குத்து உங்களுக்கு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அட தலைவரே அடிச்சு விட்டாடி தலைவரே, நான் போய் எதை வேலைக்கு கூட போயிட்டு என்ன போட்டு மீறி மீறி பேசிட்டார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஸோ என்னென்னா கணவன் மனைவி சண்டை நடக்கும், இவன் போய் பிரித்து விட போவான். ஸோ பிரித்து விட போகும்போது பொண்டாட்டி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் ரெண்டா இப்போ வாங்கி ஸ்டிச்சஸ் போட்ட கதையெல்லாம் இருக்குது. ஐயோயோ தலைவரே உங்களை போட்டு அடிச்சிட்டேன்னா ஆடிட்டு அதுக்கப்புறம் என்ன. ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. சேஃப்டி மெஷர் போடுவேன். ஏன்னா ஹெல்மெட் போட்டு போய் சண்டையில் போய் தடுத்து விடுங்க. அப்போ கூட கை காலில் ஏதாவது பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், சூசகமாக நடந்துக்குங்க, ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து வாழ்க்கை அனுபவம்னா நிறைய அனுபவம் இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் இருந்ததெல்லாம் ஒரு ஒன்று கொடுத்துரும், ஒன்று கொடுத்துறதுலாம் இந்த மாதிரி காமெடியெல்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா சண்டை புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுப்பாங்க. இப்போ தடுக்க வந்தவன் ஹாஸ்பிட்டலில் இருப்பான். என்ன ஆனால் இதுங்க ஜாலியாக வந்து அடுத்த நாள் பார்த்தா சினிமாவுக்கு போயிட்டு வரோம். ஸோ எப்படி இருக்கும், தடுத்து விட்டோன்னு காண்டாகி போய் உட்காந்துருப்பான், கட்டு போட்டு உட்காந்துருப்பான்டா பாவிகளா அப்படின்னு. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். எங்கள் இன்னொரு சம்பவம் பார்த்திங்கன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு சைக்கிள் கடையில் வந்து கீழே இருந்து பேப்பர் படிச்சுட்ருக்காரு, ஓகேங்களா. அந்த ஆள் செவனேன்னு போயிடுவாங்க. இந்த காத்தாடி விடுவாங்க. அந்த காத்தாடி விட்டுட்டு என்ன பண்ணால் அந்த பையன் அப்படியே அது மொட்டை செவுரு, அப்போல்லாம் வந்து அந்த செவுரு இல்லாத ஒரு மொட்டை காம்பவுண்ட், அது செவுரு கிடையாது. இவன் வந்து அந்த காத்தாடி பிடிக்கிற ஜோஷில் வந்து அப்படியே அங்கேருந்து மேலேருந்து கீழே உட்காந்து பேப்பர் படிச்சிருந்தான் பார்த்தீங்கன்னா, அவன் மேலே லேண்ட் ஆகிட்டாங்க. அப்படியே சேர் உடஞ்சி அந்த ஆள் அப்படியே டப்புன்னு கீழே போயிட்டான். அப்படியே காத்தாடி பிடிக்க வந்தவன் விழுந்து அவன் ஏஞ்சி என்னென்னாச்சு அப்படின்றான், உட்காந்துன்னு கால் ஒடிஞ்சு போச்சு. இது என்னன்னு சொல்லிங்க, மேலேருந்து லேண்ட் ஆகி இவன் கால் ஒடிஞ்சு போச்சு, அவன் 3 மாதம் கட்டு போட்டு உட்காந்துருந்தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஏதாச்சும் ஒன்று நினைக்க ஏதாவது நடக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. என்ன தலைவரை இப்படிலாம் சொல்கிறீங்கன்னா, இல்லை 6ஆம் இடத்துல இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த மாதிரி காமெடியெலாம் நிறைய நடக்கும். ஏதாச்சும் வந்து சண்டையை தடுத்து விட்றேன், மேலேக்கெல்லாம் பார்த்துக்கங்க, எவனா மேலேருந்து லேண்ட் ஆகிறானு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ 8ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். ஏன்னா வந்து நம்ம செவனேன்னு உட்காந்தாலும் எவனாச்சும் வந்து நூண்டி விடுறதுக்கிட்டே வந்துடுவாங்க. ஸோ பார்த்து நடந்துக்குங்க. குழந்தைகள் விஷயங்கள். ஸோ குழந்தைங்களும் வந்து சில நேரங்களில் வந்து 5ஆம் அதிபதி வந்து 7ல் இருக்கும்போது அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு அதுவும் வந்து நம்மளை வந்து படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கனால அப்பாவுடைய சப்போர்ட்டுகள், புரிய சம்மந்தமான சப்போர்ட்டுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேலை தொழில் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல புதிய கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் நல்லாயிருக்கும். பட் இருந்தாலும் மாமியார் வீட்டுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா செவ்வாய் ராகு இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு பேச்சு வாக்கில் ஏதாச்சும் சொல்லிவிட்டு, சில பேர்லாம் அப்படி தான் பேசும்போது ஏதாச்சும் விளையாட்டாக சொல்லி போயிட்டு டைவர்ஸ் வர போட கேஸெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கிறது நல்லது, புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே நன்றாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் மட்டும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கிட்டிங்கனாலே எல்லாமே சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வாரம் மட்டுமில்லை, எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இறைவனை பார்த்துக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.